வணக்கம். ஓஷோவோட போதனைகள்ல இருந்து ரொம்பவே ஒரு ம், வித்தியாசமான சிந்திக்க வைக்கிற ஒரு ஜென் கதைய இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது நிச்சயம் கொஞ்சம் யோசிக்க வைக்கும்.
நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் வந்து ஓஷோவோட ஜென் ஞானம், வார்த்தைகளை மீறிய உண்மை புத்தகம். அதுல குறிப்பா மூணு பவுண்ட் சணல்னு ஒரு பகுதி இருக்கு. அதை பத்தி தான் பேச போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, ஒரு துறவி கேக்குறாரு புத்தர் யாருன்னு. அதுக்கு டோசான்னு ஒரு ஜென் குரு மூணு பவுண்ட் சணல் அப்படின்னு ஒரு சம்பந்தமே இல்லாத மாதிரி பதில் சொல்றாரு.
ம் ம்
ஏன் அப்படி? அந்த பதில் மூலமா ஜென் தத்துவம் பத்தி நாம என்ன கத்துக்கலாம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
நிச்சயமா.
முதல்ல கதை இதுதான். ஒரு சீடர் வந்து ஜென் மாஸ்டர் டோசான் கிட்ட போறாரு. கேக்குறாரு, புத்தர் யார்? டோசான் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு மூணு பவுண்ட் சணல் அப்படிங்கிறாரு. அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதான் கதை.
கேட்ட உடனே என்னடா இது சம்பந்தமே இல்லாம இருக்கேன்னு தோணுது இல்ல? புத்தருங்கிற அந்த உயர்ந்த நிலைக்கும் சாதாரண சணலுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஏதோ விளையாட்டு மாதிரி.
கரெக்ட். முதல்ல அப்படிதான் தோணும். ஆனா இங்கதான் ஜென் தத்துவத்தோட ஒரு முக்கியமான விஷயமே அடங்கியிருக்கு. அது வந்து நம்ம வழக்கமா யோசிக்கிற தர்க்கம், மொழி, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
ஓ,
சில விஷயங்களை, அனுபவங்களை வார்த்தையால சொல்லவே முடியாது. அப்படி சொல்ல முயற்சி பண்ணா அது தப்பாயிடும்.
சரி சரி.
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, புத்த நிலைங்கிறதோ இல்ல நம்மளோட விழிப்பு நிலை, தூக்க நிலை, இது மாதிரி உண்மைகளை கூட வார்த்தைக்குள்ள அடக்க முடியாதுங்கிறாரு.
அப்போ டோசான் சொன்னதுக்கு அர்த்தமே இல்லையா? சும்மா எதையோ சொன்னாரா?
இல்ல இல்ல, அவர் கையில அப்போ சணல் இருந்திருக்கலாம், இல்லாம கூட போயிருக்கலாம். ஆனா அது முக்கியம் இல்ல. அவர் சொல்ல வர்றது என்னன்னா, நான் இப்ப புத்தர் யாருன்னு விளக்க என்ன பதில் சொன்னாலும் அதுவும் இந்த மூணு பவுண்டு சணல் மாதிரி ஒரு பொருள் தான்.
ம்
அது உண்மையான புத்த நிலை ஆகாது, சத்தியத்தை வார்த்தையில அடக்க முடியாது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
ஓஹோ, அப்படியா? அதாவது எந்த வார்த்தையும் உண்மையை முழுசா சொல்லிடாதுன்னு சொல்றதுக்கு ஒரு வழியா அதை சொல்றாரு.
அதேதான். இது வந்து எனக்கு ஜென்ல இன்னொரு முக்கியமான சம்பவத்தை ஞாபகப்படுத்துது. புத்தரே ஒரு தடவை பேசாம ஒரு பூவை தூக்கி காட்டினாராமே.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ எல்லாரும் முழிச்சாங்க. ஆனா மகாகாஷ்யப்பர் மட்டும் சிரிச்சாராம்.
கரெக்ட். அந்த மௌனமான புரிதல், வார்த்தை இல்லாமலேயே நேரடியா விஷயத்த புரிஞ்சுக்கிறது, அதுதான் ஜென்னோட அடிப்படை. இந்த டோசானோட பதிலும் அதே மாதிரிதான்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த மாதிரி வார்த்தைகளால விளக்க முடியாத அனுபவங்களை பத்தி வேற கதைகள் இருக்கா ஜென்ல?
ஓ, நிறைய இருக்கு. இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. நன்சன் ஒரு ஜென் மாஸ்டர் இறந்து போயிடுறாரு. அப்போ அவரோட சீடு ரிகு டைஃபு என்ன பண்றாரு, குருவோட உடலை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு.
அட, குரு செத்துட்டாங்களா? அப்போ போய் சிரிக்கிறாரா?
ஆமா, ஏன்னா ஜென் பார்வையில மரணம்ங்கிறது துக்கம் இல்ல, அது ஒரு விடுதலை, ஒரு கொண்டாட்டம். ஆனா ஏன் சிரிக்கிறாருன்னு அவர்கிட்ட கேட்டா அவரால் அத வார்த்தையில விளக்க முடியல, அந்த அனுபவத்தை சொல்ல தெரியல.
ம்
அதனால அழ ஆரம்பிச்சிட்டார்.
என்னது, சிரிச்சிட்டு இருந்தவர் அழ ஆரம்பிச்சிட்டாரா?
இது இன்னும் குழப்பமா இருக்கே.
ஆமா, ஏன்னா அந்த அனுபவத்தை விளக்க வார்த்தை வரல. இத கேட்ட இன்னொரு ஜென் மாஸ்டர் சோகே சொன்னாராம், அவன் சிரிக்க வேண்டியவன் தான் அப்படின்னு.
ஓ,
இதுவும் அந்த டோசானோட மூன்று பவுண்டு சணல் மாதிரி தான். அந்த ஆழமான அனுபவங்களை வார்த்தையில சொல்ல முயற்சி பண்றதோட சிக்கலை காட்டுது. அனுபவம் தான் முக்கியம்.
இப்போ கொஞ்சம் தெளிவா புரியுது. அப்போ சுருக்கமா சொன்னா இந்த மூணு பவுண்டு சணல்ங்கிறது நமக்கு என்ன சொல்ல வருது? நம்ம வாழ்க்கைக்கு இதனால என்ன பயன்?
ம் முக்கியமா என்னன்னா, நாம தேடுற பெரிய பெரிய உண்மைகள், ஞானமெல்லாம் எங்கேயோ இல்ல, அது இங்கே நம்மள சுத்தி இருக்கிற ரொம்ப சாதாரண விஷயங்கள்ல தான் இருக்கு.
சாதாரண விஷயங்கள் இல்லையா?
ஆமா, ஒரு கல்லு, ஒரு மரம், இல்ல இந்த மூணு பவுண்டு சணல் மாதிரி ஏதோ ஒண்ணு. அத போய் பெரிய புத்தகத்திலயோ தத்துவத்திலயோ தேடாம நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறத நேரடியா அனுபவிக்கணும், கவனிக்கணும், விழிப்பா இருக்கணும்.
சரி.
டோசான் அதான் சொல்றாரு. நான் இப்ப பேசுற இந்த வார்த்தைகள் கூட மூணு பவுண்டு சணல் மாதிரி தான். இத பிடிச்சு தொங்கிட்டு இருக்காதீங்க. உண்மையே நீங்க நேரடியா பாருங்க, கவனிங்க, உணருங்க. அந்த விழிப்புணர்வுல தான் புத்தர் இருக்காரு.
ஆஹா, மொத்தத்துல இந்த விசித்திரமான பதில் வந்து வார்த்தைகளை நம்பாதீங்க, உங்க நேரடி அனுபவத்தை நம்புங்கன்னு சொல்லுது. நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற சாதாரண விஷயங்கள்ல இருக்கிற அசாதாரணத்தை பார்க்க சொல்லுது இல்லையா?
சரியா சொன்னீங்க. அப்போ கடைசியா கேட்கறவங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையில நீங்க தினமும் பாக்குற ஆனா பெருசா கண்டுக்காத விஷயங்கள் இருக்கும் இல்லையா? உங்க டீ கப், ரோட்ல போற சத்தம், மரத்தோட இலைய அசைறது, இதெல்லாம் உங்களுக்கான மூணு பவுண்ட் சணல். இதுல வார்த்தையால சொல்ல முடியாத ஆனா நீங்க நேரடியா உணரக்கூடிய என்ன ஆழமான உண்மை ஒளிஞ்சிருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.